சட்டை போட்டு போட்டு வரட்டும் ஆடட்டும், ஆகட்டும், இருக்கட்டும் கொஞ்ச நேரம். தொட்டு கையை பிடிச்சி இழுத்தா இழுத்துட்டாங்க. சாமி சாமி பிடி பிடி பிடி. நேத்து சிவன் வந்துட்டாரு. ஆ சட்டையை வேட்டி கட்டி விடு. இருங்க இருங்க, வரட்டும் வரட்டும், என்னன்னு பாத்துக்கிடுவோம்.
என்ன கட்டுறீங்க? பின்னால இறக்கி விடுங்க.
பண்டாரம் ஐயா பூசாரி வாங்க, சந்தனத்தை எடுத்து வாங்க. சரி, அது யாரு? அதான் சொல்லணும்ல, என்ன சாமி என்ன சாமின்னு சொல்லணும்ல. கேட்போம். சிவன் வந்துட்டாரு, சிவன்கிட்ட கேட்போம். நேத்தே வந்துட்டாரு. ஆ அங்க உள்ளவங்க எல்லாம் சொல்லணும்ல. சாமி ஆடுதான் பேய் ஆடுது, என்ன என்ன கிடக்குது அது தெரியணும். கொஞ்சம் நில்லுங்க. சந்தனம் சந்தனத்தை அடிச்சு விடு. அடி அடி உள்ளடு. ஏ அடிச்சு விடு, சந்தனத்தை அடிச்சு விடு மாப்பிள்ள.
ஏதோ மாலை ரெண்டு எடுத்து போடுங்கடே. மாலையாலே ஒரு குடும்பம் போயிட்டு.
என்னன்னு நீ சொல்லு, அவ்வளவுதான்.
எங்க உலகா இருக்கட்டும், எங்க உலகா இருக்கட்டும், நீ என்ன ஆடுதா உனக்கு என்ன என்ன சாமி அப்படின்னு கேட்கலாம்ல. வெளியே
வந்து வெளில போன்னு சொல்கிறாங்க. அவியெல்லாம் அதை சொல்லணும். எந்த இடத்துல நீ ஆடணும் அங்கே போ, இங்கே நீ உனக்கு எல்கை கிடையாதுப்பா, நீ வந்தாலும் இங்கே வரக்கூடாது ஆகக்கூடாதுன்னு சொல்லணும். இல்லை இவன் இன்னாரு, பேயா இருந்தா இவன் பேயா இருந்தா நீ போயிடு.
என்ன செய்யுது?
என்னது?
மூணு பேர் பொம்பளை ரெண்டு.
நிப்பாட்டி விடணும், வெளியே தள்ளக்கூடாதுல்ல. நிப்பாட்டி விட்டா அவங்க பேசாம போயிருப்பாங்கல்ல.
அவர் ஒரு ஆள் மட்டும் அண்ணன் இறங்கிட்டாரு.
உன்னை முப்பாடி உடனே உட்கார வைக்கணும். நீ ரோட்ல தள்ளி விட்டீங்கன்னா எதுக்கு உனக்கு கொடை வாங்கி கொடுக்குறேன் நானு?
வருவான், கோயிலுக்கு வரணும்னா இன்னைக்கு வரணும், நாளைக்கு வரணும். நமக்கு மாமா
இந்த ஊர் மக்கள் அத்தனை ஒன்னா சேர்ந்து நான் கொடை கொடுக்க இவ்வளவு ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். அதுலயும் ஒரு குடும்பம் தனியா பிரிஞ்சு நிக்குது. இனி அடுத்த குடும்பத்துக்கு பிரிச்சு விட போறியா? அப்புறம் எதுக்கு நீ வெள்ள பூ கொடுத்தா எனக்கு கொடை கொடுக்கறதுக்கு?
அதுக்கே இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சான்.
நீ வெள்ள பூ கொடுக்காம இருக்கலாம்ல. எனக்கு எனக்கு இந்த வருஷம் கொடை வேண்டாப்பா, சூழ்நிலை சரியில்லைன்னு இருக்கலாம்ல. உன் உத்தரவு எதிர்பார்த்தா நான் கொடை நடத்திக்கிறேன் இந்த வரைக்கும். எனக்கு பத்து பத்து வேணும். அவன் யாரு? நீ எதுக்கா கொடை கொடுத்து விட்டா? இன்னும் பத்து வரி வராம இருக்கு எனக்கு. அடுத்த பத்து வரி எனக்கு நான் ரெடி இல்ல. எனக்கு பத்து வரி வராம இருக்கு. எனக்கு ஊருக்கு உட்கார்ந்துட்டு வர மாட்டேங்கிறான். நீ அப்ப எனக்கு பூ எதுக்கு கொடுத்த? நீ எவ்வளவு பூ நீ கொடை நடத்தி எதுக்கு எனக்கு உத்தரவு கொடுத்த? நீ இன்னொரு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கா? எல்லா மக்களும் இங்க எனக்கு வரணும். நீ கூட்டு வா எல்லாத்தையும். நீ இப்ப கூட்டு வா. கூட்டு வந்தா தான் நீ உள்ள போக முடியும். இல்ல உள்ள விட மாட்டேன் முடியும். நானு எல்லா மக்களையும் கூப்பிடுறீங்க. இந்த ஊரை அத்தனை பேர் சண்டை நடக்கிறாங்க. உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு எடுத்து ஊர் கொட்டு விழுதுங்க. என்ன கத்தி ஒரு பிரச்சனை இல்ல. நீ கூப்பிடு, அத்தனை பேர் கூப்பிடுங்க. ஊர் மக்களை கூப்பிடு, ஊர் மக்களை கூப்பிடுங்க.
எப்படி சங்கடப்படுத்திலாம் அனுப்பலையே, கேட்க தான் செய்தோம். ஏன்னா ரெண்டு பேரும் ஆடிட்டு என்ன ஏதுன்னு சொல்லணும்ல. நீ வந்துட்டா நீ சொல்லணும்ல, புதுக்கட்டை தான்.
நீ வந்தா கரெக்டா பதில் சொல்லி நிப்பாட்டம் இல்ல. அப்புறம் பெருமாள் கட்ட பிடிச்சதா பிடிக்கலங்க எங்களுக்கு தெரியும் இல்ல.
பெருமாள் பிடிக்கலையா? கட்ட பிடிக்கலையா? சரி, பெருமாள் எப்பதான் வருவாரு?
அப்ப பெருமாள்ல வந்து இறங்கி பேசிருக்கணும். பெருமாள் கட்ட புது கட்டை பிடிச்சி கொண்டு வரல எனக்கு. நான் உத்தரவு கேட்டது அதனை கேட்டிருக்கேன்.
பெருமாள்
புது கட்டை பிடிச்சிருக்கணும், இந்த அம்மாவுக்கு புது கட்டை பிடிக்க சொல்லியிருக்கலாம் என்கிட்ட.
லட்சுமி சொல்லியாச்சு, கேட்டாச்சு.
அப்ப கேளு, உத்தரவு கேளு.
என்ன வேடிக்கை பாத்திய?
ஆ வரும் வரும் நைட்டு தான்.
பார்வதி அம்மனும் பரமேஸ்வரன் ரெண்டும் சொல்லிட்டாங்க, பெருமாள் கட்ட பிடிக்கலன்னு.
ஆ
அவ்வளோதான். பிறகு என்ன?
சிவனே என்ன அழைச்சிருக்காருன்னா அவனை கட்டுப்படுத்துறதுக்கு தான் அழைச்சிருக்காரு.
அது அவன் சொந்தமா யோசிக்கிறான். ஆடும்போது வர்றது அதெல்லாம்.
ஏன் ஏன் அந்த மாதிரி ஆ அவன் தான் பெருமாள்.
திரும்ப என்ன என்ன
பெருமாள் அத்தனை விளையாடுவாங்க.
என்ன சொன்னா?
எடுத்து எடுத்து பயப்படுறாரு. ஆமா, வாங்கி. ஆமா, யாரா? அவன் தான்.
அடுத்த படி தான் வருமா? அப்ப சரி, அப்பவும் பார்த்துக்கிடுவோம். சரி மாமா.